கர்நாடகாவில் பரபரப்பு. ரூபாய் 500 கோடி லஞ்சம், முதல்வர் siddaramaiah மீது புது வழக்கு போட ஆளுநர் அனுமதி. கர்நாடகா மாநிலத்தில் கனிம சுரங்கத்தை புதுப்பிப்பதற்கு ரூபாய் 500 கோடி லஞ்சம் வாங்கியதாக முதலமைச்சர் siddaramaiah மீது புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வழக்கு தொடர ஆளுநர் அனுமதிக்க கோரி சமூக ஆர்வலர் ராமமூர்த்தி கவுடா மனு அளித்துள்ளது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அதோடு சேர்த்து கர்நாடகா முதல்வர் siddaramaiah மீது ஏற்கனவே முடா நிலா முறைகேடு வழக்கு நிலுவையில் உள்ளது. மைசூர் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியமான முடா siddaramaiahவின் மனைவி பார்வதிக்கு சட்டவிரோதமாக நிலம் ஒதுக்கியது என்பதுதான் அந்த வழக்கு. மேலும் இந்த வழக்கில் siddaramaiah மீது குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இல்லை என லோக் ஆயுக்த போலீசார் அறிக்கை தாக்கல் செய்துவிட்டனர். ஆனால் அமலாக்கத்துறையோ விடுவதாக இல்லை. siddaramaiahவுக்கு எதிரான அமலாக்கத்துறையின் இந்த வழக்கின் தீர்ப்பு வரும் 17ஆம் தேதி வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் siddaramaiahவுக்கு புதிய சிக்கல் எழுந்துள்ளது. அதாவது 2015ஆம் ஆண்டு முதல் முதல்வராக பதவி வகித்த காலத்தில் 8 கனிம சுரங்களை புதுப்பிக்க ரூபாய் 500 கோடி லஞ்சம் பெற்றார் என்பதுதான் siddaramaiah மீதான புதிய புகார். siddaramaiahவின் ரூபாய் 500 கோடி லஞ்சத்தால் கர்நாடகா மாநில அரசுக்கு ரூபாய் 5000 கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது என்பதும் குற்றச்சாட்டு. ஆகையால் முதல்வர் siddaramaiah மீது வழக்கு தொடர ஆளுநர் அனுமதி தர வேண்டும் என சமூக ஆர்வலர் ராமமூர்த்தி கவுடா மனு கொடுத்துள்ளார். மேலும் இந்த மனு மீது ஆளுநர் என்ன முடிவெடுப்பார் என்ற கேள்வியும், siddaramaiahவுக்கு எதிராக வழக்கு தொடர அனுமதித்து புதிய அணுகுண்டை ஆளுநர் வீசுவாரா என்கின்ற கேள்வியும் என்பது கர்நாடகா அரசியலில் பெரும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.